வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1113ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், கம்பி வேலி போட்டது அதானுங்க வந்துங்க நாம் பார்க்க வந்த இடம். மொத்தம் வந்து 25 சென்ட்டுங்க. ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா 105க்கு 100 அப்படின்னுங்க. நல்ல பொட்டியாட்டு இருக்குதுங்க. ரெண்டாம் கூட ரெண்டு பேரும் கூட வாங்கி கூட ரெண்டாம் கூட பிரிச்சுக்கலாங்க. ஆனால் வந்து நாம் வாங்கும்போது ஒட்டுக்காத்தான் வாங்கணும். இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. ரோட் ஃபேஸ் அளவுக்குங்க அகலமாகவும் அதே மாதிரி சவுனாகவும் இருக்குதுங்க. குழியெல்லாம் கிடையாதுங்க. நல்லா ரோட் ஃபேஸ் அகலமே வந்துங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் முரட்டுப்பாளையங்க. அந்த ஏரியாவில் தான் இருக்குது. வாய்ப்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துங்க உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்துங்க பக்கத்தில் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கம்பி வேலி போட்டுருக்குறாங்க. கம்பெனி கட்டுறதுக்கு அருமையான இடங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. ரெண்டு பேர் வாங்கி தாராளமாக வந்துங்க பிரிச்சுக்கிற மாதிரி வந்துங்க ரோட் ஃபேஸில் நிறைய இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 500 மீட்டருங்க. ஸ்கூலுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.